யாரெல்லாம் பிறந்த நாள்களை கொண்டாடுறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். கடுகு சிறிதானாலும் கேரம் பெரிதுன்னு சொல்லுவாங்களா, ஸோ அதுதான் இது. ஓகே பாருங்க, இதில் வந்து நான் ஒரு கணவாய் வேண்டி கொண்டு வந்துட்டேன். ஸோ இனிமேல் தான் அதை வெட்டியெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்படியே எங்களை வந்து நல்ல ஒரு கரவலை சூட அக்கா வெட்டி தரணும். நான் இல்லை இல்லை வேணாம்னு சொல்லி சொன்னேன். ஸோ பாருங்க, வெந்தயம் உள்ளி எல்லாம் போட்டு காய்ச்சினது வாசனைன்னு சொன்னால் அப்படி இருக்குது. சம்பல், கீரை கடையல், பொரியல், முட்டை அவியல்னு சொல்லி உண்மைக்குமே நல்ல சிவப்பு கலர் சோறு சாப்பிட்றேன். அடுத்தது வந்து பச்சை கலர். ஆடை முட்டையை தான் நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடணும். பார்த்தீங்களா, எல்லாருக்கும் வாய் இருக்குது, எல்லாருக்கும் நாக்கு இருக்குது. இந்த நிறமில்லாத நாக்கால நாங்கள் எதை வேணுமென்னாலும் கெத்தாக பேசலாம். இந்த சில பேருக்கு வந்து கதிரையில் உட்காந்துட்டாலே பெரிய ஒரு சிங்காசனம் கிடைச்ச அந்த ஃபீலாக இருக்கும். அன்னைக்கு தம்பி குட்டி ஓடுங்க ஓடுங்க, கோண மாட்டீங்க, கூட கோண மாட்டீங்க.
ஓடு ஓடு.
ஓடுங்க ஓடுங்க, பும் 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 பும். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க
போனும் பார்க்கணும் தெரியுமா?
ஓடுங்க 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 ஓடுங்க. தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், ஸோ என்னோட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக தான் இருக்க போகுது. அதுவும் என்ன மாதிரி காணொலின்னு சொன்னால் cooking காணொலி. ஸோ என்னுடைய குக்கிங்கை வந்து விரும்புகிறவர்கள் அநேகமான நலன் விரும்பிகள் இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி இந்த வெயில் காலத்துக்கு ஏற்பதான இன்றைக்கு ஒரு சமையல் தான் செய்ய போகிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து பார்க்குற உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு கண்ணுக்கு இதமான காட்சியாகவும் இருக்கும் அண்ட் ஆரோக்கியமான சமையலாகவும் இருக்கும். ஸோ அது என்னென்னலாம் சமைக்க போகிறேன்னு அதில் இந்திய சமையலை எடுத்துக்கொண்டா இந்த வெயில் காலத்துக்கு ஏற்பவே ஸ்பெஷலான சமையல். அதுலேயும் வந்து இன்னும் இன்னும் ஸ்பெஷலானது ஒன்று தான் இன்றைய தினம் நான் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஸோ அப்படிப்பட்ட சமையல் என்ன சமையல் என்னென்ன சமைக்க போகிறேன்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினம், அதாவது வந்து மாசி மாதம் 22ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை கொண்டாடுறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக உங்களோட வாயால் வந்து எதையுமே நல்லதை பேசுங்க, மனசால நல்லதை நினையுங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்களாக வந்து நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வேன். நான் வந்து என் சார்பாகவும் என்னுடைய சனல் ரீதியாகவும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து காணொலிக்க போவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உண்மைக்குமே நாங்கள் வந்து எங்களுடைய இந்த நல்ல நாளில் பாருங்கள், நான் நினைக்கிறது உண்மைக்குமே ஒவ்வொரு நாளும் நல்ல நாள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய வாயால் பேசுகிற வார்த்தைகள் வந்து எப்போவுமே நல்ல வார்த்தைகளை பேசணும், ஒரு தடவை வாழ்த்துறதா பேசணும். யாருடைய மனதையும் வந்து புண்படுத்துறதாக ஒரு நபருடைய வார்த்தை இருக்கக்கூடாது. அதுவும் வந்து மிகப்பெரியதான ஒரு பாவம் தான். அதாவது வந்து எல்லா ஆயுதத்திலையும் விட பெரிய ஒரு ஆயுதம்னு சொன்னாலே இந்த நாவு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் அடக்கி வாசிக்க பழகணும். ஸோ அது வந்து எங்களுக்கு நல்லது, எங்களை சூழ உள்ள எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லிக்கொண்டு இப்படி இதை பற்றி கதைக்க போனால் கதைக்கலாம். பட் அதனால் நான் அந்த டாப்பிக்கை போகலை. ஸோ இப்போ இன்றைய தினம் வந்து நான் என்ன நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு cooking காணொலி தான் போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து நேற்றைய தினம் தான் மெல்லாவியாலே வந்த நாங்கள். ஸோ பதினாடி வந்து வந்தாலே நான் என்னுடைய கைப்பக்குவத்தில் வடிவாக சமைச்சு சாப்பிட்றது. அப்போ தான் நாங்கள் வந்து இனிமேல் தொடர போகிறதான பணிகளுக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லிட்டு விரும்பி விரும்பி தான் நிற்கிற நாட்களில் வந்து நான் நல்லொரு சமையலை பண்ணுவேன். அந்த வகையில் வந்து நேற்றைய தினம் நாங்கள் வரும்போது வந்து காலையில் மெல்ல இருந்து விளக்கிடும்போதும் எங்களோட வேறு வேலை திட்டங்கள், அப்புறம் வந்து ஒரு சில புலம்பெயர் உறவுகள் எல்லாம் சந்திச்சுட்டு அப்படியே வரும்போது ஒரு பண்ணை ஒன்றை சந்தித்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நீண்ட நாட்களாக, ஸோ இந்த வருஷம் இருந்ததுக்கு மெயினும் சாப்பிடல. அதே நேரம் வந்து நீண்ட நாட்களாக ஆயிட்டுது. நான் முட்டை கடைக்குன்னு சொல்லி போயிட்டோம். அதில் வந்து பார்த்தோன்னே ஒரு கோழி முட்டை, ப்ராய்லர் முட்டை, காடை முட்டையெல்லாம் இருந்துச்சு. ஸோ பார்த்தோன்னே நான் உடனே சாச நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி போட்டு அங்கே போயிட்டு பார்த்தா காடை முட்டையின் விலையும் வந்து ஜஸ்ட் 20 ரூபா தான். ஸோ உண்மைக்குமே வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். காடை முட்டை தெரியாதாக்கள் கூட இங்கே நம்ம பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய சத்து இருக்குதாம். கடுகு சிறிதானாலும் கேரம் எதுன்னு சொல்லுவாங்களான்னு. ஸோ அதுதான் இது. ஓகே பாருங்க, இதில் வந்து நாங்கள் நேற்றைய தினமே வேண்டிட்டு அதை வந்து இங்கே வேறு மாலை நேரம் ஆயிட்டு. ஸோ பதினாண்டு நேற்றைய தினம் வந்து நாங்கள் இதை வந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை அமையலை. பாருங்கள், அப்போ தான் நான் இந்த முட்டையில பார்த்துட்டு யாழ்ப்பாணத்துலேயும் வந்து இவ்வளோ காடை முட்டை இருக்குன்னா சுவாச சொன்னார் இல்லை, அது வந்து இங்கேயும் இருக்குது, அதுக்காக இல்லைன்னு சொல்லல, ஏற்றுமதி வந்து செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதோட விலை வந்து வெறும் 20 ரூபா தான். பாருங்கள், உண்மைக்குமே நல்லொரு சத்தான முட்டை. இது வந்து நாங்கள் கிலோ கிலோ வச்சு வடிவாக கொண்டு வந்துட்டோம். இப்போ இன்றைக்கு வந்து என்னுடைய சமையல் ஸ்பெஷலே வந்து காடை முட்டை அவியல் தான். அதோட வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்து இப்போ கதைக்கிறேன். நாங்கள் 12 மணிக்கிட்ட தான் சந்தையை போனாங்க. போகிற டைமாக பார்த்து மீன்கள் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல கரவெள்ளை மீனெல்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஓகே மச்ச ஐட்டம் ஒன்று வேணுனாலும் அதுலேயும் வந்து இந்த வெயிலத்துக்கு நல்ல இதமான சாப்பாடெல்லாம் அந்த இதை மட்டும் சொல்வதை விட ஆரோக்கியமான சமையல் தான் இன்றைய தினம் வந்து நான் செய்ய போகிறேன். இந்த வெயிலத்துக்கு ஏற்ற மாதிரியான அது வெளியே சொன்னால் சுவாரஸ்யமாக இருக்காது. என்னுடைய சமையல் இன்றைய தினம் ஸ்பெஷல் வந்து காடை முட்டை அவியல். அதோட வந்து என்னெல்லாம் சமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து கனவை, அதாவது வந்து இந்த கருப்பாக இருக்கிற பார்த்தாலும் தெரியும், மையெல்லாம் ஊற்று போட்டிருக்கு பாருங்கோ. இது வந்து பெரிய ஒரு வேலை பகுதியாக இருக்க போது இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறனாடி அப்படியே முழு கணவாயாக ஒரு கணவாய் வேண்டி கொண்டு வந்துட்டேன். ஸோ இதுமாதிரி தான் அதை வெட்டியெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்படியே எங்களை வந்து நல்ல ஒரு கரவலை சூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு சூட பொரியலோடய ஆக்கள் சோறு சாப்பிடலாம். அவ்வளோத்துக்கு எனக்கும் வந்து விருப்பம். இப்போ மச்ச ஐட்டமாக வந்து கணவாய் அண்ட் கரவலை சூடை. அதே நேரம் பாருங்க, என்னுடைய ஸ்பெஷலி வந்து காடை முட்டை எடுத்து வச்சுக்கணும். பார்த்தீங்களா, போலே அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது வந்து மச்ச ஐட்டம். அப்புறமா வந்து வாங்க, நான் சொல்லியிருந்தேன் வெயிலுக்கு குளிர்ச்சி குளிர்ச்சின்னு அப்படி என்னதான் இருக்குமென்னு நினைக்கலாம். ஸோ வல்லாரையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்க. இன்றைய தினம் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் ஒரு சம்பல், நான் வந்து கருவேப்பிலையும் வல்லாரையும் போட்டு ஒரு சம்பல். அப்புறமா வந்து நல்ல ஒரு பாருங்கள், நல்ல பிஞ்சு கீரை, நல்ல ஒரு கீரை கடையல். ஸோ பீட்ரூட் பாருங்க, ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். பீட்ரூட்லேயும் வந்து நான் சம்பல் சேர்ப்பேன். பார்த்தீங்களா, இங்கால வந்து சமையலுக்கு தேவையான வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சுக்கேன். அப்படியே வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியின் விலை பக்கம் எனக்கு தெரியாது, நான் போகவும் இல்லை. ஏற்கனவே வந்து புளி விலைன்னு சொல்லி போட்டு நான் வந்து கொடுக்க அப்படி தான் வேண்டி வச்சுருக்கேன். இப்போ இது இப்படியா இருக்குது, எடுத்து நாம் ஊற போகணும் ஃபஸ்ட்டு. அப்படியே வந்து தேங்காய், இப்போ ராணின்னு சொன்னாலே தேங்காய் தான் சொல்லலாம், அவ்வளோ விலை. ஸோ இன்றைய தினம் என்னுடைய கறிக்கு சம்பலுக்கு இவ்வளோ தேங்காய் போதுமானது. எல்லாமே வந்து வழமை போல தான் நான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா வந்து இப்போ சமையலை தொடங்குறதுக்கு முன்னாடி மெயின் நான் வந்து பெரிய ஒரு வேலையை வந்து இந்த கணவாயை க்ளீன் பண்ணுறது தான் இன்றைய தினம் பெரிய ஒரு வேலையாக இருக்க போது எனக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக எனர்ஜியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நான் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எனக்கு விரும்பியான பச்சை கறி வகையெல்லாம் சாப்பிட போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே சரி. இதில் ஒரு 3 வகையான இலையே வச்சுருக்கேன். அதில் எல்லாம் சம்பல் செய்து இப்போ சாப்பிட பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நான் ரைஸ் குக்கரில் சோறு போட்டாச்சு. இப்போ வந்து என்னுடைய சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெரிய வேலையாக இந்த கணவாயை நாம் க்ளீன் பண்ண வேணும். ஓகே, இன்றைய தினம் இதுதான் நான் சமைக்க போகிறதான வெயில் காலத்துக்கு ஏற்ப நல்ல ஆரோக்கியமான மதிய சாப்பாடு. ரைஸ் குக்கரில் போட்டதான வெள்ளை சோறு நல்ல இதமாக பதமாக அவிஞ்சிட்டு. ஓகே, சோத்து வேலை முடிஞ்சுது. அடுத்த கட்டம் என்னுடைய பெரிய வேலையே இந்த கணவாயை க்ளீன் பண்ணுறதாங்க. இங்கே பாருங்க மக்களே, கணவாயோட மையெல்லாம் அப்படியே ஊத்துப்பட்டு எப்படி இருக்குண்டு. சம்டைம் இன்றைக்கும் வந்து கருப்பு கறியாக தான், கணவாய் கறி கருப்பு கறியாக தான் வரப்போதோ தெரியலை. நான் வந்து வீடியோ எடுக்கிறனாடி ஸோ முழுமையான கணவாய் காட்டினா வடிவாக இருக்குமென்றதுக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி எனக்கு வந்து சங்கடமாக போயிட்டு. ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சரியான கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ தான் யோசிக்கிறேன். கணவாய் வேண்டும் போதே கேட்டவங்க என்ன சொன்னால், அக்கா வெட்டி தாரேன். நான் இல்லை இல்லை வேணாம்னு சொல்லி சொன்னேன். ஸோ பாருங்கள், இவ்வளோ சங்கடமாக போயிட்டு. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஐயோ, பார்த்தீங்களா, நான் சொன்னேன் தானே இப்படி இருக்கிறது. இப்போ எப்படி நான் கழுவி எல்லாம் எடுக்க போகிறேன்னு பாருங்கோ பாருங்கோ மக்களே. இஞ்சி பார்த்தீங்களா அப்படி வந்துட்டேன். கரகல சூட பொரியல் அப்படியே எங்கால கணவாய்க்கறியும் கொத கொதன்னு கொதிக்குது. இன்றைக்கு ஒரு பிரட்டலாக தான் வைக்கும். அப்போ இன்னும் வந்து நல்லா வத்த வைக்கிறதுக்காக மூடி விடுவோம். பார்த்தீங்களா, ஒரு கனவை தான் அவ்வளோ உண்மைக்குமே நல்ல பெரிய கனவை, சிக்கன் மாதிரியே இருக்குது. பாருங்க, வெந்தயம் உள்ளி எல்லாம் போட்டு காய்ச்சினது. வாசனைன்னு சொன்னால் அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொடுக்காய் புளி, அப்புறம் வந்து இது கனவை பாருங்க, சிக்கன் மாதிரியே இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இறக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து நான் சமைச்சதான மதிய ஆரோக்கியமான குளிர்ச்சியான சமையலை சாப்பாட்டை பார்ப்போமாங்க. அங்கே வெள்ளை சோறு இப்படி பாருங்க, வெள்ளை சோறு சமைச்சிட்டேன். அப்படியே வந்து பாருங்க, அது பார்க்கவே சிக்கன் கறி மாதிரி இருக்குது. நல்ல பெரிய கனவை பிரட்டல். அப்படியே வந்து இங்கால பாருங்க கருவேப்பிலை சம்பல், அப்படியே வந்து கீரை கடையல், பீட்ரூட் சம்பல், அது வந்து பச்சையாகவே பீட்ரூட்டை துருவிட்டு போட்ட பீட்ரூட் சம்பல், கரவலை சூட பொரியல், ஸ்பெஷலி வந்து பாருங்கள் காடை முட்டை அவியல். பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி முட்டையாக இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டும் அதே நேரம் வந்து நல்ல சத்து நிறைந்ததான காடை முட்டை தான். ஓகே பாருங்கள், இன்றைய தினம் நான் சமைச்சதான சமையல்கள். அதுலேயும் வந்து ஸ்பெஷலி இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாமே பச்சை ஐட்டமாக இருக்குது. கீரை, அப்புறம் வந்து வல்லாரையும் கருவேப்பிலையும் கலந்ததான நல்ல ஒரு சம்பல், அதே நேரம் வந்து பச்சையாக போட்டதான பீட்ரூட் சம்பல், ரெண்டு வகையான சம்பல், கீரை கடையல், பொரியல், முட்டை அவியல்ன்னு சொல்லி உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான சத்தான ஒரு மதிய சாப்பாடு. பார்த்தீங்களா, யாருக்கெல்லாம் இன்றைய தினம் வந்து என்னுடைய அந்த மதிய சாப்பாடு பிடிச்சேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட ரெடி ஆகிட்டேன். பாருங்கள், இந்த தினம் வந்து நல்ல சத்தான ஆகாரம் தான். பார்த்தீங்களா, ஸ்பெஷலி வந்து காடை முட்டை. அப்புறம் வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அளவான சோறு போட்டு பொரியல், சம்பல், கறி, முட்டைன்னு இருக்குது. அப்படி எங்கால வந்து சம்பல் இருக்குல்ல, அது வந்து கருவேப்பிலை சம்பல் எல்லாருக்கும் போட்டுட்டு மீதியாக இருக்குது. நான் வந்து இதை வைக்கக்கூடாதுன்றக்காக ஃபைனலி சாப்பிடுவேன். ஓகே, ஸ்பெஷலான இந்த தினம் ஸ்பெஷலான காடை முட்டையை தான் நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடணும். பார்த்தீங்களா, அவ்வளோ இருக்குது மஞ்சள் கரு, நல்ல டேஸ்ட். பட் கோழி முட்டை மாதிரி தான் இருக்கு, வித்தியாசமே இல்லை. சின்ன முட்டையாக இருந்தாலும் இந்த பேர்ட், அதாவது வெளியே இருக்கிற வெள்ளத்தோடு சரியான இறுக்கமாக இருக்கும். நல்ல டேஸ்டியாக இருக்குது. இது வந்து இன்றைக்கு வேணால் இந்த கனவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய ஒரு கனவாக தான் அவ்வளோ பெருசு. பார்த்தீங்களா, சிக்கன் பீஸ் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் கனவாய் குழம்போட சோறு குழைச்சி சாப்பிடணும். பிரமாதம். கரவலை சூடாக போய் சூடு கரவலை மீன் உண்மைக்குமே எல்லாமே நல்ல டேஸ்ட் தான். நம்ம சூடாக போய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சின்னாக்களுக்கு வேமாத்து சிக்கன் ரெண்டே கொடுக்கலாம், அவ்வளோத்துக்கு குண்டாக இருக்குது. அவ்வளோ பீஸ் வந்து அந்த தடிப்பாக இருந்தாலும் அவ்வளோ நல்ல சொப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சூடாக போய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மகுமே. ஓகே, பார்த்தீங்களா? இப்போ சிவப்பு கலர் சோறு சாப்பிட்றேன். அடுத்தது வந்து பச்சை கலர். அது கருவேப்பிலை ரொம்ப போட்டு கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன புளி தான் போயிருந்தாலும் இருந்தாலும் வந்து ரெண்டாக பிரித்து வச்சேன்னா தேசி புளி முன்னுக்கு முன்னாடி பாருங்க, உண்மைக்குமே அதில் பச்சை பச்சை உருண்டையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையான இந்த சாப்பாடு வந்து நான் உண்மைக்குமே அம்மா கூட இருக்கைக்கெல்லாம் கூடுதலாக கிழமையில வந்து நான் ஒரு 2-3 தடவை வந்து கருவேப்பிலை சம்பல் செய்து சாப்பிடுவேன். இது வந்து பீட்ரூட்டும் அப்படியே சம்பல் என்ன சொல்கிற வரையண்டு கூடாமல் சம்பலாம் வெங்காயம் போட்டு தேசி புளி கைவசம் எல்லாத்து சாப்பாடுக்கும் கூடன்னு சொல்லலாம். இந்த சம்பளம் சாப்பிடும்போது உங்களுக்கு உசாமான ஞாபகம் தான் வருது. ஆமாம், காய்கறிகளையும் வந்து பாயில் பண்ணி சாப்பிட்றோம்னா பச்சையாக சாப்பிட்றதும் மிகவே நல்லது தானே, நல்ல சத்தானதும். பார்த்தீங்களா, பச்சை சோறு சிவப்பு சோறுன்னு நல்ல கலர் வண்ணமான சாப்பாடு தான். பார்த்தீங்களா?
அடுத்தது கீரை. உண்மைக்குமே இந்தியன் சாப்பாடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ப நல்ல ஒரு குளிர்ச்சியான சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க என்னென்னு சொன்னால் எதையுமே வந்து அதை வந்து சூடை அதை ஃப்ரை பண்ணால் அதே நேரம் வந்து கணவேண்டு சமைச்சா அது தவிர மிச்சம் எல்லாமே வந்து பச்சை ஐட்டம் தானே. கருவேப்பிலையும் வந்து வெள்ளார ரெண்டையும் வந்து மிக்சியில் போட்டு பச்சையாக சம்பல் செய்தேன். அதே மாதிரி இன்றைக்கு பீட்ரூட்டை கூட நான் வந்து வர செய்யாமல் அப்படியே பச்சையாகவே அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சம்பல் தான் செய்திருக்கேன்னு. என்னென்னு சொன்னால் வெயிலுன்னு சொன்னால் அப்படி அதுக்கு வந்து எல்லாமே பச்சையாக சாப்பிட்டா நல்லதுன்றது கம்மியாக அவனும் ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இதை நான் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. உண்மைக்குமே என்ன சொல்கிற, வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில் இருக்குதுன்னு குடை பிடிக்காமல் கூட போகவே முடியாது, அவ்வளோத்துக்கு வெயில் இருக்குது. ஆனாலும் வந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு காத்தோட்டமான நல்ல ஒரு என்ன சொல்ற நிழலான இடத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வெயிலுக்கும் இந்த இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அவ்வளோத்துக்கு உண்மைக்குமே ஆசையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காத்தோட்டமாகவும் நல்ல ஒரு அமைதியாக சூப்பராக இருக்குது. உண்மைக்குமே எனக்கு எப்போவுமே வந்து இப்படியான சூழ்நிலையெல்லாம் பிடிக்கும். ஸோ நல்லா இருக்குது. ஓகே, அதே நேரம் வந்து இன்றைய தினம் நான் ஒரு காணொலி, அதாவது வந்து cooking காணொலி முறையில் கண்டிப்பாக வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்றால் அதாவது வந்து குறிப்பாக அம்மாமாருக்கு தான் சொல்லணும். அதே நேரம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்க நபர்களுக்கு இன்றைய தினம் நான் சொல்றதான கருத்து அவசியம் பொருந்துமான்னு நினைக்கிறேன். அதாவது வந்து அம்மாமாருக்கு நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு அலர்ஜியாக இருக்கலாம். அதாவது வந்து ஒரு சாப்பாடு கூடுதலாக இது எடுத்தாலும் மரக்கறியாக எடுத்தாலும் மச்ச ஐட்டமாக இல்லை வேறு வேறு என்ன சாப்பாடு எடுத்தாலும் ஐயோ எனக்கு இது பிடிக்காது, இது எனக்கு அலர்ஜியாக இருக்குது, அப்படியானவர்கள் வந்து நீங்கள் அதே பழக்கத்தை வந்து உண்மைக்குமே உங்களோட பிள்ளைகளுக்கோ சரி யாருக்குமே பழக்காதீங்க. நீங்கள் என்ன ஒரு சாப்பாடுலேயும் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வளர்க்குறான பிள்ளைகள் அல்லது உங்களுடைய சகோதரர் யாருக்கா இருந்தாலும் இல்லை இது சாப்பிட்டாதான் இது நல்ல, இது சாப்பிடு அப்படின்னு சொன்ன மாதிரி அப்படி சொல்லி தண்ணி வளருங்க. அப்படி என்னும்போது ஒரு சாப்பாடும் வந்து கழிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வராது. அந்த பிள்ளையும் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சுகதேகியாக இருக்கும். கூடுதலாக இப்போ என்ன சொல்கிறது, பிள்ளை எல்லாமே என்ன சாப்பாடு எடுத்தாலும் வேணான்னு சொல்கிறது காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க அம்மாக்கள் தாங்கள் என்ன பயணமோ அதை பழக்கி கொடுக்குற மாதிரி. அப்போ அப்படியேன்னு இருக்கக்கூடாதுன்னு. இப்போ கூட்டு குடும்பங்கள்லேயுமே வந்து அப்படி தான் நடக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ கத்திரிக்காய் சாப்பிடுதுன்னு சொன்னால் ஒரு ஆள் சாப்பிடாம, அதில் வந்து சின்ன பிள்ளைகள் இருக்கும்போது அது வந்து எனக்கு கத்திரிக்காய் வேணாம் பிடிக்காது. சின்ன பிள்ளைகளுக்கிட்ட நீங்கள் கூடுதலாக கதைச்சி பாருங்க, ஐயோ எனக்கு அந்த மீன் பிடிக்காது, இந்த மரக்கறி பிடிக்காது, அப்படி எந்த பழம் ஐயோ இது நான் சாப்பிடலன்னு சொன்னால் அது வந்து அந்த பழத்தை அந்த பிள்ளை சாப்பிடுதோ இல்லை மரக்கறியை கூட சாப்பிடாம கூட என்ன செய்யும்னு சொன்னால் அந்த கண் முன்னால் பார்த்து அந்த காது கேட்கத்தக்க யாரெல்லாம் அந்த பழத்தை குறிச்சோ மரக்கறியை குறிச்சோ பேசினா அது உடனே இப்போ அடுத்த கட்டம் இப்போ நீங்கள் நாளைக்கு ஒரு என்ன சொல்கிற அன்னாசி வெட்டுறீங்கன்னு வைங்க, பிள்ளைக்கு முன்னால் அப்படி கதைச்சிங்க அன்னாசினா பிடிக்காது, நாளை நீங்கள் கேட்டு பாருங்க அந்த பிள்ளை நேற்று தினம் சாப்பிடாட்டா கூட கேட்டா சொல்லுவோம் ஐயோ எனக்கு அன்னாசி வேணாம், அது சிலது பிடிக்கும் எங்கள்ட அம்மாவுக்கு பிடிக்காது, அது எனக்கும் பிடிக்காது. ஆகவே அப்படி என்ன இருக்காது. உண்மைக்குமே இப்போத்தைய நடக்கிற வருத்தங்களுக்கும் இப்போதைய கிளைமேட்டுகளுக்கும் கண்டிப்பாக வந்து சாப்பாட்டு விஷயத்தில் மறக்க எதையுமே வந்து நாங்கள் கழிக்கக்கூடாது, எல்லாத்தையுமே வடிவாக சாப்பிட வேணும் என்றதையும் சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வாயால் வந்து ஆரோக்கியமான உணவுகளை தான் உட்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் எங்களோட உடல் நலத்துக்காக. அதே மாதிரி தான் கண்டிப்பாக வந்து எங்களுடைய வாழ்க்கையின் ஆரோக்கியத்துக்கும் வாழ்க்கையின் செழுமைக்கும் வந்து நாங்கள் எங்களோட வாயால் நல்ல நல்ல வார்த்தைகளை பேச வேணுமென்னு சொல்கிறோம். ஸோ நாங்கள் வந்து எங்களோட வாயால் நல்ல வார்த்தைகளை பேசினா எங்களோட வாழ்க்கை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சரிதானே? எல்லாருக்கும் வாய் இருக்குது, எல்லாருக்கும் நாக்கு இருக்குது. இந்த நிறமில்லாத நாக்கால நாங்கள் வேணும் எதை வேணுமென்னாலும் கெத்தாக பேசலாம். இந்த கதிரையும் வந்து எல்லா இடையும் இருக்குது. இந்த கதிரையில் உட்காந்துட்டோம்னாலுக்கு பெரிய பதவி எடுத்து தெனாவட்டால் நாங்கள் கதைச்சி பழகக்கூடாது, அது கூடாது என்றதைத்தான் யாருக்குமே சொல்ல. சில பேருக்கு வந்து கதிரையில் உட்காந்துட்டாலே பெரிய ஒரு சிங்காசனம் கிடைச்ச ஃபீலாக இருக்கும்னு நினைக்கிறேன். தங்களை அறியாமல் என்னவெல்லாம் கதைச்சிட்டு போவாங்க. அது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இப்போ இந்த தினம் வந்து என்னுடைய சமையல்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வெட்க காலத்தில் வந்து இப்படியான கூடுதலாக மரக்கறிகளாக இருந்தாலும் அதை பச்சையாகவே இப்படி சம்பல் செய்து அப்படின்னு செய்து சாப்பிடுங்கோ, அதுதான் நல்ல மண்டதை சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jollyvlog சேனலுக்கு முதல் முறை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிக்கொண்டு நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கும் நான் உங்கள் சாரு. பாய்.